வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு இறச்சகுளம். இதில் ஒரு 1.5 ஏக்கர் இடத்த தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. 3 பெட்ரூம் வச்சு ஹாலு, ஆஃபீஸ் செட்டப்பு. இந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் சூப்பராக இருக்குது. வீடு வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு மரங்கள் வந்து எல்லா மரங்களும் ஏகதேசம் நிற்குது. ஏன்னா இதில் வந்து School வந்து ஒரு சைடில் வந்து உங்களுக்கு School வச்சு ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. 1 to 5 வரைக்கும் உங்களுக்கு ப்ரைமரி School வந்து ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதான் இந்த பில்டிங். உங்களுக்கு இதில் வந்துட்டு மரங்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மரங்களும் இதில் இருக்குது. இதுக்கு நம்ம School பக்கத்தில் உள்ள ஏரியா எல்லாமே தென்னை மரங்கள் நிற்குது. நெல்லி மரம், பெரிய நெல்லி மரம், உங்களுக்கு பெரிய மாமரம் நிற்குது. அதே மாதிரி வந்து சக்கை மரம் நிற்குது. இது நம்ம இந்த 1.5 ஏக்கர்லுமே மொத்தத்திலே எல்லா இடமும் இப்படி தான் இருக்கும். நல்லா அழகான மரங்கள் நிற்குது. இது சக்கை மரம். இதில் வந்துட்டு இதில் தான் உங்களுக்கு School இருந்த ஏரியா. அந்த பில்டிங் எல்லாம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது. ஆஃபீஸ் ரூம் எல்லாமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு செட்டப்பில் இருக்குது. இது இப்போ ஒரு 2 இயர்ஸாக ஆப்ரேட்டாக இல்லாமல் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு அட்வான்டேஜ். ஓனர் கேட்குறது வந்து நல்ல ரேட் கேட்குறாங்க. பட் இது வந்து உங்களுக்கு இந்த இடத்த வாங்கும்போது கெஸ்ட் ஹவுஸு வீடு போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு School இல்லாட்டா ஆஃபீஸ் செட்டப்புக்கு வந்துட்டு இதை எடுத்தும் நடத்தலாம். உங்களுக்கு இந்த School தான் இதுக்கு முன்னாடி இதில் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த School. ஸோ நல்ல நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு நிறைய பேர் வந்துட்டு ஆஃபீஸ் செட்டப்பில் பார்ப்பீங்க. ஆல்ரெடி இதில் பில்டிங் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இது வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு School ஆப்ரேட் பண்ணாலும் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து மரங்கள் வந்து நிறைய மரங்கள், எல்லா மரங்களும் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு School பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய மாமரம், சப்போட்டா மரம், இந்த மாதிரி நெல்லி மரம், பெரிய நெல்லி மரம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து பெரிய லேண்டாட்டு நிறைய மரங்கள் நிற்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி நிறைய தேக்கு மரங்களும் நிற்கிது. தேக்கு மரங்கள் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு பேக் சைடில் இப்போ நான் தெரிகிறது எல்லாமே வந்து மாமரம், பெரிய நெல்லி மரம், சப்போட்டா மரம், பாதாம், ஆல்மண்ட், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறைய நல்ல எல்லாமே வளர்ந்த பெரிய மரங்கள். ஸோ இது வந்துட்டு சுற்றியும் வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மலை என்னது ஹில்ஸ் வியூ வந்து சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓனர் வந்துட்டு உங்களுக்கு சென்ட்டுக்கு வந்து 4 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. நல்ல ஒரு லொக்கேஷன், பில்டிங்ஸ் எல்லாம் சேர்த்து. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.